எங்க வரவங்க போறவங்களாம் அடிச்சா ஒரு நியாயம் வேணாமாங்க, நாங்களும் அடிப்போம் பாருங்க அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus England test 4 day 4னே சொல்லிக்கலாம். எஸ் வந்து பார்த்தீங்கன்னா பலமான நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து இருந்தாங்க. ஜோ ரூட் 150க்கு அவுட் ஆனா என்ன, நான் அடிக்கிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Benstokes வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாரு. 198 பாலுக்கு 141 ரன் மனுஷன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெசஞ்சு எடுத்துட்டாருன்னே சொல்லலாம் இந்தியா போலிங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபயர் பர்ஃபார்மன்ஸ். அதுக்கப்புறம் வந்து டேசன் 26 ரன் அவுட் ஆனாலும் பூம்ரா பால். அதுக்கப்புறம் அந்த கிரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 47 ரன் அடிச்சு அப்படி மனுஷன் 54 பாலுக்கு அது 2 விக்கெட்டுமே ரவீந்திர ஜடேஜா தான் எடுக்கிற. அப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான ரன் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 669க்கு ஆல் அவுட் ஆயிடுறாங்க இங்கிலாந்து. என்னங்க 669னா என்ன, நம்ம அடிக்க வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்கேங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இமாலய டார்கெட் தான் செட் பண்ணாங்கன்னே சொல்லலாம். ஒரு 300 ரன்னுக்கு மேலே நம்ம ட்ரையல் பை அடிச்சு அதுக்கப்புறம் நம்ம டார்கெட் செட் பண்ணி என்னங்க இது அப்படின்ற மாதிரி இந்தியா ஆட வந்தாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் KLRahul தான் ஓப்பனிங்கு. ஃபர்ஸ்ட் ஓவரே இந்தியாவுக்கு ஒரு பெரிய Shock காத்திருந்ததுன்னே சொல்லலாம். அப்படி என்னப்பா ஷாக்கு காத்துட்டு இருந்தது, என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, டக் அவுட்டு யசஸ்வி ஜெய்ஸ்வால் 4 பால் ஃபேஸ் பண்ணி சரி விடுங்க அப்படின்னு இருக்கிறதுக்குள்ள அந்த டீ குடிச்சிட்டு வரங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வரதுக்குள்ள அடுத்த பாலே Sai Sudharsan duck out Chris Woakes பால்ல. கிறிஸ் வோக்ஸ் மொதல் ஓவர்ல ரன் எதுவுமே கொடுக்காம வந்து பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்துட்டு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் KL ராகுலும் சுப்மன் Gill உம் என்ன பேசி என்ன பிளான்ல வந்தாங்க தெரியல. எப்பா நின்றுவோம், சங்கீத சுவரங்கள் ஏழே கணக்கான்ற மாதிரி விடிய விடியனாலும் 2 பேரும் அப்படியே நிற்போம் வா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான, அதாவது பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்தியா வந்து ஒரு இன்னிங்ஸ் தோல்வியை தான் அடைய போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக வந்து டார்கெட்டே செட் பண்ணாமல் அவுட் ஆக போகிறாங்க பாருங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா <laughs> ஏப்ரல் ஃபூல் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு super performance by captain Shubman Gill and KL ராகுல்னே சொல்லலாம். 210 பாலுக்கு KLRahul 87 run. அந்த பக்கம் சுப்மன் Gill வந்து பார்த்தீங்கன்னா 167 பாலுக்கு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா 78 ரன்ன்ற மாதிரி 2 பேரும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ 174 ரன்னுக்கு 2 விக்கெட் இழப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஆடிக்கிட்டு இருக்கு. இன்னும் trial by 137 run, last date இன்னைக்கு தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 137 ரன் அடிச்சு அவங்க டார்கெட் செட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பயங்கரமான ஒரு த்ரில்லிங் மேட்சாக தான் இருக்கும். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ டார்கெட் செட் பண்ணாலுமே எனக்கு பொறுத்த வரைக்கும் இது ட்ராவாக தான் போகும். சீரீஸ் வந்து இங்கிலாந்து தான் வந்து வின் பண்ண போகிறாங்களான்றதை பொறுத்து பார்ப்போம். இல்லை இந்தியா வந்து ட்விஸ்ட்டு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி வின் பண்ண போகிறாங்களான்னு பொறுத்து வந்து பார்ப்போம்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.